ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதுக்கு முன்னாடி அடை வச்சோம்ல, அடை வச்சதில் எல்லா முட்டையும் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன ஆச்சுன்னா, ஒரு பத்து நாள் கழித்து டெம்பரேச்சர் முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு வரணும், அதில் வந்து அறுபத்தி நாலு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அறுபத்தி நாலு வந்தனால முட்டைலாம் ஹீட்டு தங்காமல் அது உள்ளே ஆயிடுச்சு, குட்டி இறந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எல்லா முட்டையும் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, சும்மா அப்பப்போ நம்ம லைட்டாக முட்டை திருப்பி விட்றப்போ பார்த்துக்கணும். அது எப்படி அந்த பாயிண்ட்டு எப்படி இன்க்ரீஸ் ஆச்சுன்னு தெரில. சென்சாரும் நல்லா தான் இருந்துச்சு, எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. நான் வேலைக்கு போயிட்டு வந்து காலையில் வந்து உட்கார்றேன், அறுபத்தி நாலு புள்ளி ஏழு காட்டுது ஃப்ரெண்ட்ஸ். முட்டை எடுத்து பார்த்தா அப்படியே கொதிக்குது, சூடாக இருக்குது, மனசே தாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் என்ன பண்ணுறதுனே தெரில ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் டெய்லியும் பார்ப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு வந்தோடனே லைட்டெல்லாம் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி தான் மிஸ் ஆச்சுன்னு எனக்கு தெரில ஃப்ரெண்ட்ஸ். அது என்னால் கண்டுபிடிக்க முடியல. இப்போ கோழிக்கிட்ட ஆட உட்கார்றது மூணு குட்டி தான் பொரிக்கும். இது டே ஒன் அப்போ எடுத்த video friends. Day two, day த்ரீங்க, day four, day five, day six, day பத்து நாள் இன்னும் கரெக்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இறந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் எடுத்து பார்க்குறேன், இது மாதிரி ஒரே இடத்துல இருக்குது. மனசே ஆறல எனக்கு. தான் என்ன பண்ணுறது யோசிச்சுன்னுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த முட்டை எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு கொட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
மொத்தம் இருபது முப்பது முட்டை வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். முப்பது முட்டை வச்சேன். ஏற்கனவே ஆறு முட்டை எடுத்துன்னு போயிட்டு போட்டேன். அது வந்து எதுவும் வராதுன்னு போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது ஒரு இருபது, மொத்தம் இருபத்தி ஆறு முட்டை ஃப்ரெண்ட்ஸ். Very loss friends. இப்போ இன்னும் சிவப்புக்கிட்ட இருக்கிறது நாலு முட்டை ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு குழி தோண்டினேன், புதைச்சிட்டேன். மனசே ஆறல ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமாக இருக்குது.